ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நாம் போடுற வெள்ளி செயின், வெள்ளி கொலுசெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளோட ஹீட்டுக்கு பார்த்திங்கன்னா கருத்த மாதிரி ஆகிடும். அதை வந்து எப்படி வாங்கின மாதிரியே புதுசு மாதிரி ஆக்குறதுன்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு வந்து ரெண்டு மெத்தட் யூஸ் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் மெத்தட் பார்த்திங்கன்னா நீங்கள் கொஞ்சமாக பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. அதோட பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்போவுமே ரெகுலராக யூஸ் பண்ணுற பேஸ்ட் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து பெப்சோடென்ட் யூஸ் பண்ணுவேன், அதை சேர்த்துக்கிறேன். இதை ரெண்டையும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கொதிக்க விட்டுருங்க. கொதிக்கிற சமயத்தில் நீங்கள் வச்சுருக்கிற செயினை அதோட சேர்த்துருங்க. ஏதாவது ஒரு ஸ்டிக்கு வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா வந்து அதில் வந்து அழுக்கு வந்து தனியாக கலண்டு வரும். அதனால் ஏதாவது நீங்கள் வந்து ஒரு ஸ்டிக்கு ஏதாவது வச்சு கலந்து விட்டுட்டே வாங்க. ஏன்னா நம்ம வந்து போட்டிருக்க பொருள் அப்படி பேக்கிங் சோடாவும் அந்த பேஸ்ட்டும் சேரும் போது பார்த்திங்கன்னா நுரை பொங்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்டிக்கை வச்சு அந்த நுரையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது நுரை வந்து அப்படியே தன்னால் அடங்கிடும். அதனால் ஒரு ஸ்டிக்கை வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கும்போது அதில் உள்ள அழுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தனியாக கலண்டு வரும். இது வந்து வெள்ளி கடைக்காரங்களே சொன்ன ஒரு மெத்தட் இது. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து புதுசு பண்ண கொடுக்குற பாலிஷ் பண்ண கொடுக்குற வெள்ளி பொருட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் அவங்க வந்து க்ளீன் பண்ணுவேன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி நல்லா வந்து நுரை பொங்குற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கிட்டே இருங்க. கொதிக்க விடும் போது பார்த்தீங்கன்னா அதில் வந்து நல்லா மேலே பார்த்தீங்கன்னா அந்த நுரையில எல்லாமே பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற கருப்பாக இருக்கும். அந்த கலர் எல்லாமே கலண்டு வரும். பார்த்தீங்கன்னா அழுக்கு எவ்வளோ அழுக்கு இருக்குதுன்னு பாருங்கள், அதிலே நல்லா தெரியும். அந்த தண்ணியிலே பாருங்கள் அவ்வளோ அழுக்கு இருக்குங்க. இதை வந்து நீங்கள் ஒரு 5 நிமிஷத்தில் நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் நல்ல தண்ணி வச்சு கொஞ்சமாக கழுவி எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த வேஸ்ட்டு தண்ணியில் பாருங்கள் அவ்வளோ அழுக்கு கலண்டு வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ப்ரெஷ் எடுத்துக்கோங்க. நீங்கள் வேஸ்ட்டு ப்ரெஷ் வச்சுருப்பீங்கள்ல, அந்த மாதிரி ப்ரெஷ் ஏதாவது எடுத்துக்கோங்க. இப்போது அந்த தண்ணியெல்லாம் கீழே விட்டுட்டு நீங்கள் வந்து அந்த ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா தேய்ச்சிக்கோங்க. அந்த செயினை வந்து வேறு எதுவுமே போடாமல் வெறும் ப்ரெஷ்ஷை வச்சு அந்த செயினை நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் பேஸ்ட்டோ சோப்போ எதுவுமே போடாமல் வெறும் ப்ரெஷ்ஷை மட்டும் வச்சு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து பேஸ்ட்டு பேக்கிங் சோடா அந்த மாதிரி எல்லாம் சேர்த்துருக்கோம். இதை மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துட்டு கழுவி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா கலர் கொடுத்துரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அதை நல்லா ஒரு காட்டன் கிளாத்தில் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு கொஞ்சமாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணுற பவுடரை சேர்த்துக்கோங்க. அதோட நீங்கள் வந்து கழுவி வச்சுருக்கிற இந்த செயினையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அது நல்லா நீங்கள் வந்து நல்லா இருத்தி தேய்ச்சி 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 மிக்ஸ் பண்ணணும். அந்த பவுடரை வந்து அந்த செயினோட நல்லா தேய்ச்சி மிக்ஸ் பண்ணணும். இதே மெத்தேடு தான் வெள்ளி கொலுசுக்குமே. ஏன்னா அந்த நீங்கள் இப்போ இந்த மாதிரி தேய்க்கும் போதே பார்த்தீங்கன்னா அந்த பவுடர் வந்து கருப்பாயிடும். அதில் மேலே இருக்கிற கருப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா பவுடரில் வந்துடும். அதனால தான் இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா கடைகளெல்லாம் பண்ணுவாங்களாம்.
இந்த மாதிரி நல்லா வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருங்க. நல்லா பவுடரை வந்து நல்லா தேய்ச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் கடையில் வாங்கின மாதிரியே ஆனால் செயின் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கடையில் வாங்கின மாதிரியே இப்போ வாங்கின வந்த வெள்ளி செயின் எப்படி இருக்குமோ அதே மாதிரி பக்காவாக ரெடி ஆகிட்டுங்க. Thanks for வாட்சிங்.